எல்லா புகழும் இறைவனுக்கே. சொந்த பாடல். பாடல் பிடித்திருந்தால் தயவு செய்து உங்கள் பொன்னான கைகளால் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எவனுக்குமே எதுவும் இங்கு சொந்தமில்லை. எவனுக்குமே எதுவும் இங்கு சொந்தமில்லை. இதை எண்ணி பார்த்த மனிதனுக்கு துன்பமும் இல்லை. இதை எண்ணி பார்த்த மனிதனுக்கு துன்பமும் இல்லை. ஆண்டவனின் அருட்கொடையே அனைவருக்கும் சொந்தம். ஆண்டவனின் அருட்கொடையே அனைவருக்கும் சொந்தம். இதை அறிந்து கொண்டு நடப்போர்க்கு அகிலமும் சொந்தம். இதை அறிந்து கொண்டு நடப்போர்க்கு அகிலமும் சொந்தம். எவனுக்குமே எதுவும் இங்கே சொந்தமில்லை. இதை எண்ணி பார்த்த மனிதனுக்கு துன்பமும் இல்லை. இயற்கை என்னும் அருமருந்து அகிலம் அறிந்தது. இயற்கை என்னும் அருமருந்து அகிலம் அறிந்தது. ஏழ்பிறப்பும் கூட வரும் இயற்கை தந்தது. ஏழ்பிறப்பும் கூட வரும் இயற்கை தந்தது. மனிதனாக பிறப்பதெல்லாம் மாபெரும் தலைப்பு. மனிதனாக பிறப்பதெல்லாம் மாபெரும் தலைப்பு. மனிதன் மாறாமல் நடந்து கொண்டால் அதுவே நல் அமைப்பு. மனிதன் மாறாமல் நடந்து கொண்டால் அதுவே நல் அமைப்பு. எவனுக்குமே எதுவும் இங்கு சொந்தமில்லை. இதை எண்ணி பார்த்த மனிதனுக்கு துன்பமும் இல்லை. எங்கும் நிறைந்த இறைவனை எண்ணி பாரடா. எல்லாம் எங்கு நிறைந்திருப்பது இறைவன் தானடா. எங்கும் நிறைந்த இறைவனை நீ எண்ணி பாரடா. எல்லாம் எங்கு நிறைந்திருப்பது இறைவன் தானடா. நாளை நடப்பது எல்லாம் நமக்கென்ன தெரியும்? நாளை நடப்பது எல்லாம் நமக்கென்ன தெரியும்? நன்மையாக நடக்கும்போது நல்ல மனிதனுக்கு புரியும். நன்மையாக நடக்கும்போது நல்ல மனிதனுக்கு புரியும். எவருக்குமே எதுவும் இங்கே சொந்தமில்லை. இதை எண்ணி பார்த்த மனிதனுக்கு துன்பமும் இல்லை. ஆடியடங்கும் வாழ்க்கை இது அமைதியை தேடு. ஆடியடங்கும் வாழ்க்கை இது அமைதியை தேடு. அனைத்தையும் அள்ளி தந்த அந்த இறைவனை நாடு. அனைத்தையும் அள்ளி தந்த அந்த இறைவனை நாடு. நம்மால் எதுவும் நடப்பதில்லை மனதினில் எண்ணு. நம்மால் எதுவும் நடப்பதில்லை மனதினில் எண்ணு. நல்லையே மனதில் எண்ணி நல்லதை பண்ணு. நல்லதையே மனதில் எண்ணி நல்லதை பண்ணு. எவனுக்குமே எதுவும் இங்கு சொந்தமில்லை. இதை எண்ணி பார்த்த மனிதனுக்கு துன்பமில்லை. ஆண்டவனின் அருட்கொடையே அனைவருக்கும் சொந்தம். இதை அறிந்து கொண்டு நடப்பவர்க்கு அகிலமும் சொந்தம். எவனுக்குமே எதுவும் இங்கே சொந்தமில்லை. இதை எண்ணி பார்த்த மனிதனுக்கு துன்பமும் இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.